கிருஷ்ணகிரி வெங்கடாபுரம் பஞ்சாயத்தில் அமைந்துள்ள ஹக்பஞ்சத்தன் தர்காவில் மொகரம் திருநாளினை ஒட்டி கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் கொடியுடன் 500 கிலோ மலர் மாலையும் ஏற்றி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் சாதி மத பாகுபாடு இன்றி ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். ஹிஜ்ரி வருட பிறப்பினை இஸ்லாமியர்கள் மொகரம் மாதமாக கடைபிடித்து வருகின்றனர். இந்த மொகரம் நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெங்காபுரம் பஞ்சாயத்தில் அமைந்துள்ள ஹக்பஞ்சத்தன் தர்காவில் கொடியேற்று விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக சந்தனக்குடம் மற்றும் கொடி மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனை அடுத்து கொடிக்கு சந்தனம் பூசியும் வாசன திரவியங்கள் தெளிக்கப்பட்டது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த கொடி மரத்தில் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. கூடவே 500 கிலோ எடை கொண்ட மலர் மாலையும் மதகுருமார்கள் முன்னிலையில் ஏற்றி வைத்து சிறப்பு பாத்தியாவில் ஈடுபட்டனர். இந்த மொகர திருவிழாவில் கிருஷ்ணகிரி மட்டுமின்றி லைன் கொள்ளை மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து சாதி மத வேறுபாடுகளை கலைந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் நலமுடன் வாழ வேண்டியும் நல்ல மழை பெய்து விவசாயம் செலுத்திட வேண்டி பிரார்த்தனை மேற்கொண்டனர். கொடியேற்ற விழாவினை ஒட்டி அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அன்சர் மற்றும் ஹக்பஞ்சத்தன் தர்காவின் கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.